அகந்தை எப்பொழுது வரும்? செருக்கு எப்பொழுது வரும்? எப்பொழுது வருகிறதோ அப்பொழுதெல்லாம் மற்றவர்களை தாழ்த்தியும் தரக்குறைவாகவும் நாம் நினைக்க ஆரம்பிப்போம். ஆகவே தான் ஆண்டவர் சொல்றார், அகந்தை உள்ளவர்களை கர்த்தர் வெறுக்கிறார் என்றுதான் நாம் வேதத்தில் பார்க்கிறோம். பல வேளைகளிலே நாம் அகந்தையோடு வாழும்போது கடவுள் பார்த்து கொண்டிருக்கிறார் என்ற எண்ணம் வர வேண்டும். வேதம் சொல்றது, அழிவுக்கு முன்னானது சொல்லுங்க, அழிவுக்கு முன்னானது அகந்தை. எந்த ஒரு மனுஷனுக்குள்ளே மனுஷிக்குள்ளே அகந்தை வருகிறதோ அப்பொழுது நினைத்துக் கொள்ள வேண்டும், அவன் என்ன செய்ய போகிறான்? அழிந்து போக போகிறான். அழிந்து போவதற்கு முன்பாகத்தான் மனிதனுடைய வாழ்விலே அகந்தை வரும். பார்வோனுக்குள் அகந்தை வந்தபோது அது அழிந்து போனான். பார்வோனுடைய சேனையும் சேர்ந்து அழிந்து போனது. ஆகவே அகந்தையானது மனிதனுடைய வாழ்க்கையிலே வரக்கூடாது. பெருமையானது கிறிஸ்தவத்தை அழிக்கிற காரியமாக இருக்கிறது. அகந்தையானது கிறிஸ்தவத்தை அழிக்கிற ஒரு மிக முக்கியமான காரியம் இருக்கிறது. இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்களுக்குள்ளே அகந்தை, பெருமை அது வேரூன்றி காணப்படுகிறது. எப்படி இது வளர்ந்தது என்பது தெரியவில்லை. நச்சு வேர்கள் கிறிஸ்தவர்களுக்குள்ளே ஆழமாக அது வேரூன்றி கொண்டிருக்கிறது. ஆனால் வேதத்திலே பார்க்கிறோம், தன்னை வெறுத்து சிலுவையை சுமப்பவர் தான் உண்மையான கிறிஸ்தவர். உலக உள்ளத்திலே செருக்கை வைத்துக் கொண்டு வாழ்பவன் சிலுவையை சுமப்பதற்கு தகுதியற்றவனாக மாறிவிடுகிறான். எப்பொழுதெல்லாம் நான் யார் தெரியுமா என்று சொல்கிறோமோ அப்பொழுதெல்லாம் என் அகந்தை வாயின் வழியாக வெளிப்பட்டுக் கொண்டிருக்கிறது, என் கண்களின் வழியாக மின்னிக் கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நான் யார் தெரியுமா என்று சொன்னால் என் பணபலத்தையோ என்னுடைய புயபலத்தையோ என்னுடைய அதிகார பலத்தையோ நாம் அதை நிலைநிறுத்த விரும்பினால் நினைத்துக் கொள்ள வேண்டும், ஆண்டவர் வரப்போகிறார். எதற்கு தெரியுமா? தீமைக்கு சவமணி அடிப்பதற்காக, சாவுமணி அடிப்பதற்காக அதுக்குத்தான் வருகிறார். மரியாள் அதைத்தான் சொல்றார், ஆண்டவர் வருகிறார். எதற்கு தெரியுமா? தீமைக்கு சாவுமணி அடிப்பதற்காக வருகிறார். இன்றைக்கு திருச்சபையிலே தீமைகள் எல்லாம் பெருகிக் கொண்டிருக்கிறது. கிறிஸ்தவர்களுக்குள்ளும் தீமைகள் பெருகிக் கொண்டிருக்கிறது. நினைத்துக் கொள்ளுங்கள், ஆண்டவர் வரப்போகிறார், நியாயாதிபதியாக வரப்போகிறார். அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது என்று சொல்லுகிறார். ஆண்டவருடைய நியாயத்தீர்ப்பு திருச்சபையிலிருந்து தான் தொடங்குகிறது. வேதம் அப்படித்தான் சொல்லுகிறது, சபையிலிருந்து தான் நியாயத்தீர்ப்பு தொடங்குகிறது. ஆகவே திருச்சபை மக்கள் தான், நாம் தான் ஊழியக்காரர், நானும் கூட ஆண்டவருக்கு முன்பாக, ஆண்டவரே உம்முடைய வருகையை சந்திப்பதற்கு என்னை தகுதி உள்ளவனாக மாற்றும், அகந்தையை என் இதயத்தை விட்டு எடுத்து போடும் என்று சொல்ல வேண்டும்.